எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து கேழ்வரகு கூழ் வந்து cooker இல் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு கிணத்துல வந்து ஒரு 200 ml 300 ml தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து கேழ்வரகு எடுத்து மாவு எடுத்து அதை எடுத்து அதில் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல். அப்புறம் அதை எடுத்து cooker இல் போட்டுட்டு 1 லிட்டர் தண்ணி எடுத்து ஊற்றி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதை வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் கேஸ் வந்து சின்ன பர்னரில் வச்சுக்கோங்க. சின்ன பர்னரில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த மாதிரி வந்து தயிரும் ஊறுகாவும் வெங்காயம் பச்சை மிளகாய் வச்சு சாப்பிடுங்க. எல்லா ஏஜில் இருக்கவங்களும் சாப்பிட்லாம். நன்றி. இப்போ வந்து பப்பாளி வெட்டுறதை எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். பப்பாளியை வந்து நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. பின்னாடி இது கொஞ்சம் பரவாயில்லாமல் காயும் பழமாக இருக்குது இந்த பழம் வந்து. பின்னாடி வந்து நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப மீடியமாக ஷார்ப்பாக இருக்கிற கத்தியே போதும் இதுக்கு வெட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த தோலெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீவி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் வரிசையாக இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து 2 துண்டாக வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்து தனியாக கீழே எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி 2ஆக வெட்டி எடுத்துகிட்டு நல்லா வந்து அதை துண்டு துண்டாக எடுத்து வெட்டி ஒரு தனியாக ஒரு கிணத்துல வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து சாயங்காலம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி இந்த பப்பாளி பழத்தை வந்து கொடுக்கலாம். உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா வந்து டாய்லெட் போகிறதுக்குலாம் நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இதாக இருக்கும். நல்லா சாப்பிட்டா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். உடம்புக்கு நல்லா வயிறு ஃபுல்லாயிரும் கொஞ்சமாக சாப்பிட்டாலும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து வெட்டி எடுத்து முன்னாடியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க அவங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே அதை எடுத்து வந்து அவங்க கையில் கொடுத்து ஒரு ஃபோர்க்கு மாதிரி ஒன்று எடுத்து அதையும் அவங்க கையில் சேர்த்து கொடுத்துட்டிங்கன்னா அதை வந்து எடுத்து சாப்பிடுவாங்க.
ஐயம்மா, யாரும் எப்படிலாம் லைக்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்களா? லைக்ஸு கோவப்பட்டு
இந்த மாதிரி வந்து பப்பாளிலாம் கொடுங்க.
யார் லைக் பண்ணாங்க அவங்க தான் அப்பதான் கொடுப்பாங்க.
சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் அந்த விதவிதமான வந்து பழங்கள் எல்லாம் கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு வந்து மோஷன் போகிறது, டாய்லெட் போகிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காமல் இருக்கும். இதை மாதிரி வந்து வெட்டி கொடுங்க. இதை மாதிரி எல்லா பழங்களையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கிருங்க அந்த பிள்ளைங்கள.
அதை போய் கட்டே பண்ணுங்க. வந்து போயிட்டா என்ன பண்ண என்ன பண்ண இங்கே
பெரியவங்களுக்கு வந்து அந்த கொய்யா பழம் வந்து சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. வெறும் கொய்யா காயாக தான் சாப்பிட்ணும், பழமாக சாப்பிடக்கூடாது.
படிக்கல.
சுகர் பேஷண்ட்ஸ் வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அவங்க வந்து அந்த மாதிரி இது சாப்பிட்லாம். இதை மாதிரி வந்து அந்த கொட்டையெல்லாம் வெளியே எடுத்துட்டு அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதையும் கூட வந்து நீங்கள் கத்தியால் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இது
தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து வெட்டி எடுத்துகிட்டு துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டு பிள்ளைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வெட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து அதை கொடுக்கும்போது அது ஏதோ ஜில்லுன்னு ஏதோ ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். அது மாதிரி அதனால் அதை மாதிரி எடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இதை மாதிரி வெட்டி கொடுத்துட்டு அப்புறம் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி பழங்களெல்லாம் கொடுத்துட்டு நன்றி.